மனதுக்கு நிறைவான ஒரு நிகழ்வு இது. நம்முடைய எஸ்கேனுடைய மாநிலங்களவை உறுப்பினருடைய எஸ்கேனுடைய தொடர் முயற்சி தான் சொல்ல முடியும். அவர் மட்டுமல்ல, அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல எதற்கு உதவி செய்திருக்கின்ற வங்கிகள் சியூபியாக இருந்தாலும் சரி, நாராயணி போன்ற நிறுவனங்களாக சரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கல்விக்கென்று வரும்போது பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய ஊடகத்துறை, பத்திரிகைத்துறை நண்பர்கள் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்வது, இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற தொண்டு நிறுவனங்கள் யாராக இருந்தாலும், அங்கே இருக்கின்ற தன்னார்வலர்கள் யாராக இருந்தாலும், அந்த பகுதியில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கு இது போன்ற முக்கியத்துவம் வழங்கி அந்த பள்ளி மேம்படுவதற்கு எல்லா விதத்திலும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் கடந்த முறை இதே திப்பிராஜபுரத்துக்கு வந்து நாங்கள் பார்வையிட அப்போ நிகழ்ச்சிக்கு வரல. அப்போ அண்ணன் சொன்னாங்க, இந்த கட்டெல்லாம் கட்டிட்டு இருக்கோம், முடிஞ்சாலும் நீங்கள் வந்து திறந்து வைக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் இன்னைக்கு நாங்களும் வந்திருக்கிறோம். வரும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக ஒரு 7 வகுப்பறைகள் முதல் தளத்தும், அது மேலே ஒரு 9 வகுப்பறைகள், பல ஒரு ஓவிய வகுப்பறை, அது மாதிரி கணினி வகுப்பறை, ஆய்வகங்கள் என்று ரொம்ப அழகாக இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வரும்போது அவங்க வைத்த ஒரு கோரிக்கை என்பது, இங்கே வந்து ஒரு விளையாட்டு மைதானமும் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து உயர்த்தி தர வேண்டும் மேல்நிலை பள்ளியாக என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் ஆக அந்த வகையில தான் இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக நாங்கள் சொன்ன அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுகின்ற வண்ணம் ஏற்கனவே இது டிபார்ட்மெண்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். மிக விரைவில் அதற்கான அரசாணை வந்து இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் இந்த பள்ளி வளாகத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இங்கே இருக்கின்ற பொதுமக்களும் உங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தூர்வாரதா? சரி, கிளை சொல்றேன்.
அரசு பள்ளிக்கூடத்தில் அரசு கல்வி மாணவர் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. அப்போ அதுக்கு தேவையான
ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சிட்டோம். TRB chairman இந்த இடத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. 10,371 பேர் நாங்கள் எடுக்க போகிறோம். அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கின்றது. ஏற்கனவே கூட்டத்தொடர் நான் பேசும்போது 9,497 நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதை காட்டிலும் இன்னும் அதிகம் தேவைப்படுதுன்னு சொல்றதுனால நீங்கள் அதையும் நாங்கள் அதிகப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் இது மட்டும் பத்தாது. இன்னும் நீங்கள் சொல்ற மாதிரி அரசு பள்ளி நம்முடைய அரசு.